காலமே தேவனை தேடு, ஜீவகாருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். காலை தியானத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிற ஒரு வார்த்தை ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதில் மூன்றாவது வசனம். உங்களுக்காக நான் அதை வாசிக்கிறேன். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறந்து அது வளருவதற்கு ஆண்டவர் வைத்திருக்கிற முதல் உணவு தாய்ப்பால். முதல் உணவு குழந்தைக்கு அதுதான். அந்த தாய்ப்பாலில் தான் எல்லா விதமான சத்துக்களும் எந்த கலப்படமும் இல்லாத ஒரு புனிதமான உணவு என்று கூட சொல்லலாம். அந்த உணவு தான் அந்த குழந்தையினுடைய முழு வாழ் வாழ்நாள் காலம் முழுவதும் அவனை பாதுகாக்க பிறந்த அந்த குழந்தை உண்கிற தாய்ப்பால் தான். ஆகவே தான் அரசாங்கம் கூட அந்த தாய்ப்பாலை குறித்து எவ்வளவோ விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பேதுரு அப்போஸ்தலன் தாய்ப்பாலை எதற்கு ஈடாய் பேசுகிறார் பாருங்கள். திருவசனமாகிய ஞானப்பால். இந்த தேவனுடைய வார்த்தைக்கும், அதாவது இந்த bible புத்தகத்தில் இருக்கிற வார்த்தைகளுக்கும் மற்ற உலகத்தில் உள்ள எத்தனையோ புஸ்தகங்கள் அதில் இருக்கிற வார்த்தைகளுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. இந்த உலகத்தில் உள்ள மற்ற எல் அனைத்து புத்தகங்களில் உள்ள வார்த்தைகளும் நமக்கு அறிவை தரும், நமக்கு தகவல்களை தரும். ஆனால் இந்த புத்தகத்தில் உள்ள வார்த்தைகள் மட்டும் நமக்கு ஜீவனை தரும். ஏனென்றால் இந்த வேத வார்த்தைகள் எல்லாம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆகவே தான் பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் அந்திய காலம் வரை பாதை மாறாமல் சத்தியத்திலே நீங்கள் வாழ வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி திருவசனம் மட்டும்தான். ஆகவே திருவசனத்தை நீங்கள் ஆவிக்குரிய வாழ்விலே வளரும்படி திருவசனத்தை அருந்துங்கள். இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று அழகாய் சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் நாம் வாஞ்சையாய் இருக்க வேண்டும்.
ஆரம்பத்தில் bible வாசிப்பது இனிமையாக இருக்கும். சில நேரங்களில் bible வாசிக்கவே முடியாது. அநேகர் நம்மிடத்தில் சொல்கிற ஒரு காரியம்தான், பிரதர் இப்போல்லாம் எனக்கு பைபிளே வாசிக்க முடியலை. காரணம் என்ன? ஒரு குழந்தைக்கு எப்போ உணவு வேண்டாம் என்று அது சொல்லும் தெரியுமா? அதனுடைய உடலிலே வியாதி கண்டால். ஒரு மனிதனுக்கு நல்ல காய்ச்சல் அடித்தால் அறுசுவை உணவை முன்னால் வச்சா கூட அது அவனுக்கு கசப்பாய் தோன்றும், சாப்பிடவே முடியாது. ஆக நம்முடைய வாழ்க்கையிலே அந்தரங்கங்களிலே பாவம் உள்ளே இருந்தால் bible வாசிக்க முடியாது. அது இனிமையாய் கடமைக்காய் வாசிக்கலாம், இனிமையாய் வாசிக்க முடியாது. குழந்தையைப் போல உணவாய் அதை நாம் அருந்த முடியாது. ஆகவே காலை வேளையிலே நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து முழுமையாய் ஆண்டவரிடத்திலே நம்மை அர்ப்பணித்து விட்டு, மூன்று வேளை ஒரு மனிதன் பொதுவாய் சாப்பிடுவது போல மூன்று வேளை நான்கு வேளை இந்த வேதத்தை வாசித்து உணவைப் போல இதை உட்கொள்ளும் பொழுது ஆவிக்குரிய வாழ்விலே நாம் வளருகிறோம். அந்த வளர்ச்சி தான் கடைசி காலம் வரை நம்மை பாதுகாக்கிறது. நல்ல ஒரு ஸ்டாமினாவை, தாய்ப்பால் எப்படி ஒரு குழந்தைக்கு நல்ல ஒரு ஸ்டாமினாவை தருகிறதோ அதே போல பாவத்தை சாத்தானை எதிர்த்து நிற்பதிலே நமக்கு ஒரு பலத்தை தைரியத்தை நமக்கு தருவது இந்த வசனங்கள் தான். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை தியானத்திற்காக நான் நன்றி செலுத்துகிறேனப்பா. திருவசனமாகிய களங்கமில்லாத இந்த ஞான பாலை ஒவ்வொரு நாளும் ஒரு நாளில் பல முறை நான் சாப்பிடுவதற்கு அருந்துவதற்கு எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அதற்கு தடையாயிருக்கிற எனக்குள் இருக்கிற அந்தரங்க பாவங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து என் நோய்களையெல்லாம் குணமாக்கி இந்த வசனத்தின் மேல் ஆர்வமும் தாகமும் தவனமும் உணவைப் போல இதை அருந்தக்கூடிய ஒரு ஆர்வத்தை எனக்கு தாரும். ஆசீர்வதிங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.